எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ நம்ம நாச்சியார் திருமொழியில் 5ஆம் திருமொழியான மண்ணு பெரும் புகழ் அப்படின்ற அதில் இருக்கிற ஒரு 11 பாசுரங்களை பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம 8 பாசுரங்களை முடிச்சிட்டோம். இந்த வீடியோ செஷனில் 9, 10, 11 போன்ற 3 பாசுரங்களை நம்ம அனுபவிக்கலாம். இதெல்லாம் நம்ம சேவிக்க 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 நமக்குள்ள ஒரு தேஜஸும் வரும். நமக்குள்ள ஒரு நம்மளும் ஒரு ஆண்டாளாகவே மாறிட ஒரு நிலைமை இருக்குது. இதை தான் அவ பலஸ்துதியில சொல்ல போறா. அதாவது எப்படி சொல்வாராம் பெருமாள் வந்து இதெல்லாம் சேவிக்க சேவிக்க அப்படியே அவருக்கு அந்த பாசுரங்களை கேட்க கேட்க இது நம்ம ஆண்டாள் சேவிச்சதாச்சே அப்படின்னு சொல்லி ஆண்டாளுக்கு என்ன அனுகிரகம் பண்ணாரோ அந்த அனுகிரகம் நமக்கு பண்ணுவாராம். அதனால உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் நாச்சியார் திருமொழியை சேவிங்க. நாச்சியார் திருமொழியை சேவிக்கிறதால நம்ம அவருக்கு கைங்கரியம் பண்றதுக்கு தகுதியானவரா நம்ம ஆகிறோம். இப்ப நம்ம 9வது பாசுரத்தை பார்க்கலாம். பைங்கிலி வண்ணன் பைங்கிலி வண்ணன் சிறீதரன் என்பது ஓர் பாசத்து அகப்பட்டு இருந்தேன். பொங்கு ஒலி வண்டிரைக்கும் பொழில் வாழ் குயிலே குறிக்கொண்டு இது நீ கேள். சங்கோடு சக்கரத்தான் வர கூவுதல் பொன்வளை கொண்டு தருதல் இங்குள்ள காவினில் வாழக் கருதில் இரண்டுத்தே ஒன்றல் தின்னம் வேண்டும். இப்ப அந்த குயிலை மிரட்டுறாவும். இந்த பார், நான் 2 கேட்பேன், ரெண்டுத்தையும் முடி செய்யணும், இல்லை ஒன்னையாவது செய்யணும், ரெண்டுத்துல ஒன்னையாவது செய்யணும். அப்படி செஞ்சாதான் நீங்க இருக்கலாம், இல்லைன்னா உன்னை விரட்டி விட்டுருவேன், இல்லைன்னா விரட்டி விட மாட்டேன், நீயே போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடும் அப்படின்ட்டு மிரட்டுறா. பைங்கலி வண்ணன், பசுமையான இளமையான கிளி, அந்த கலர்ல இருக்கிற அந்த சிறீதரன் ஸ்ரீயப்பதியான அந்த நாராயணன் என்பது ஓர் பாசத்து அகப்பட்டிருந்தேன். அவன்கிட்ட நான் அந்த பாச வலை, பாசத்து அந்த பாச வலையில அகப்பட்டிருந்தேன். ஐயோ இவன் என்னவன், இவன் எனக்கே ஆனவன், இவன் என்னுடையவன் அப்படின்ற அந்த பாச வலையில நான் அகப்பட்டு இருந்தேன். பொங்கு ஒலி வண்டு இறைக்கும் பொழில்வாழ், இந்த ஒளிமிக்க இந்த வண்டுகள் இருக்குதே, இப்படியும் அப்படியும் சுத்திண்டு அந்த ரீங்காரம் இட்டுண்டு இப்படியெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சோலையில வாழற குயிலே குறி கொண்டு கேள். நான் சொல்ற அதை முதல்ல கவனி, சும்மா கத்திட்டே இருக்காத, நான் சொல்றத முதல்ல குறிச்சிக்கோ, நம்ம கவனமா கேளு, விளையாட்டுத்தனம் கிடையாது.
சங்கோடு சக்கரத்தான் வர கூவுதல். உன்கிட்ட 2 அப்ளிகேஷன் போட போறேன். முதல் அப்ளிகேஷன், சங்கோடு சக்கரத்தான் வந்தா கூவணும் ஒன்று. அப்படி இல்லைன்னா என் பொன் வலை கொண்டு தருதல். என்னுடைய நான் முன்னாடி ஒரு காலத்துல ஒரு வளையல் தொலைச்சிட்டேன், அந்த வளையல கொண்டு வந்து தரணும். 2 வேலை உனக்கு இருக்குது. நாம் இங்கு உள்ள காவினில் வாழ கருதில், இங்க இருக்கிற இந்த சோலையில நீ வாழணும்னு நினைச்சா இரண்டத்து ஒன்றில் தின்னம் என்னும், ரெண்டுல ஒண்ணு கட்டாயம் நீ செஞ்சுதான் ஆகணும். சங்கோடு சக்கரத்தான் வர கூவுதல். அது என்ன பொன்வலை கொண்டு தருதல்? பொன்வலை என்ன கொண்டு தருதல்? அதாவது ஒருத்தர் சொல்வாளாம், நீங்க வந்து இந்த இடத்துல ரோடு போடணும், அந்த இடத்துல பில்டிங் கட்டணும், அந்த இடத்துல பெரிய தியேட்டரை கட்டணும் அப்படின்லாம் வந்து ஒருத்தர் ஆர்டரை போடுவாராம். அவர் வந்து ஐயோ இவ்வளோ பெரிய வேலையாக இருக்கே, எப்படி முடியும், எப்படி நீங்கள் சொல்கிற இந்த ஒரு கோடிக்குள்ள இதெல்லாம் முடியும், கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லுவாராம். சரி சரி, உங்கள் ஒய்ஃபை நீங்கள் வந்து கூப்பிட்டுட்டு இன்னைக்கு கடைக்கு போகணும், அதையும் பார்த்துக்கணும். ஐயோ அந்த வேலையோட நான் இந்த வேலையை செஞ்சிடுறேன் அப்படின்னு வரான். அதாவது பொன் வலை கொண்டு தருதல், எப்பயோ இழந்துட்டா ஒரு வலை, அதை கொண்டு வந்து தரணுமா, அதை தேட முடியுமா? அதோட சங்கோடு சக்கரம் ஏந்தம் தடக்கையன் அங்கங்க இருக்கிறாரே, கூவினா வந்துருவாரே, அப்ப அது ஈஸி இல்லை. அதனாலதான் இல்லாத ஒன்ன சொல்லி இருக்கிற ஒன்ன வர வைக்கிறான், இருக்கிற ஒன்ன கேட்கிறா இங்க ஆண்டாள். பைங்கிளி வண்ணன் சிறீதரன் என்பது ஓர் பாசத்து அகப்பட்டு இருந்தேன். அந்த ஸ்ரீயப்பதியான லக்ஷ்மிபதியை நான் அவனுடைய பாச வலையில் இருந்தேன். அம்மா ஒளிமிக்க வண்டுகள் ரீங்காரம் இட்டிருக்க இந்த அழகான சோலையில இருக்கிற குயிலே குறிக்கோள், நீ வந்து கவனமா கேளு, விளையாட்டுத்தனம் இல்லை. உனக்கு 2 சான்ஸ் கொடுக்கிற. ஒன்னு சங்கோடு சக்கரம் வந்தா கூவணும், இன்னொன்னு நான் இழந்த அந்த பொன்வலையை கொண்டு தரணும். நீ இந்த இடத்துல நீ வசிக்கணும்னா இரண்டில ஒன்றை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறா. இப்போ பைங்கிளி வண்ணன் சிறீதரன் என்பது ஓர் பாசத்து அகப்பட்டு இருந்தேன். பொங்கு ஒளி வண்டு உரைக்கும் பொழில்வாழ் குயிலே குறிக்கொண்டு இது நீ கேள். சங்கோடு சக்கரத்தான் வர கூவுதல் பொன்வலை கொண்டு தருதல் இங்குள்ள காவினில் வாழக் கருதில் இரண்டத்து ஒன்றில் திண்ணம் வேண்டும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அடுத்தது 10வது பாசுரம். அன்று உலகம் அளந்தானை உகந்து அடிமைக்கண் அவன் வழி செய்ய தென்றலும் திங்களும் ஊடறுத்து என்னை நலியும் முறைமை அறியேன். என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை ததைத்தாதே நீயும் குயிலே இன்று நாராயணனை வர கூவாயில் இங்குற்று நின்றும் துறப்பன்.
அதாவது அன்று அந்த கிருத்த யுகத்துல இந்த உலகத்தை அளந்தான் பரவ, இந்த உலகத்தை சந்தோஷமா அளந்தான். வானம் விண்ணை ஒரு காலாலும் பூமியை ஒரு காலாலும் அப்படி பறந்து தன்னுடைய பரந்த கால்களால் சந்தோஷத்துடன் அந்த அளந்த அந்த திருவிக்கிரமன் அடிமை கண், அவனுக்கு நான் கைங்கரியம் செய்யணும்னு ஆசைப்படுறேன், அவன் வழி செய்ய, ஆனா அவன் அதுக்கு ஒத்துக்கலை, என்னை ஏமாத்திட்டான். அவனுக்கு கைங்கரியம் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், ஆனா அவனுக்கு வழி செய்ய அவன் எனக்கு என்னை வந்து ஃபீல் பண்ண வச்சிட்டான், மாட்டேன்னு சொல்லிட்டான், ஏமாத்திட்டான். அவன் தான் ஏமாத்தினான். அடுத்தது பாரு, தென்றலும் திங்களும் ஊடறுத்து என்னை நலியும் முறைமை அறியேன். ஒரு பக்கம் நல்லா தென்றல் காத்து இனிமையா, இன்னொரு பக்கம் நல்லா பௌர்ணமி, இது ரெண்டும் வந்து என்னுடைய ஊடறுத்து என்னுடைய விரக தாபத்தை அவன் மேல கொண்ட அந்த அன்பை இன்னும் என்னை அறுக்குது. இந்த பார் நாங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் பார், உனக்கு வந்தா நான் பாரு அப்படின்னு என்னை கிண்டல் பண்ற மாதிரி இருக்குது. என்னும் நலியும் முறைமை அறியேன். இதுவும் என்னை துன்புறுத்துறது ஏன் தெரியல, அவன் தான் என்னை துன்புறுத்துறான். இப்ப இந்த திங்களும் தென்றலும் என்ன துன்புறுத்துறது. அது மட்டும் இல்லாம இக்காவில் இருந்து இருந்து இந்த சோலையில இருந்து இருந்து நீயும் கூ கூ கூன்னு உன்னுடைய பெண் பிணையோட கத்திண்டே என்ன நீ துன்புறுத்துற. மூணு பேரையும் என்ன லைனா துன்புறுத்துறீங்க. ஒத்த அந்த உலகளந்தான் என்னை அவனை கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அவன் என்ன துன்புறுத்துறான், எனக்கு பர்மிஷன் கொடுக்கல. இந்த தென்றலும் திங்களும் நல்ல மிதமான அந்த தென்றல்ல பௌர்ணமி அன்றைக்கு அழகா எப்படிலாம் ரசிக்கணும். ஆனா என் மனசை ரசிக்கிற மாதிரியா இருக்குது, என் மனசு எவ்வளவு துன்பத்துல இருக்குது, நான் இது நியாயமா? அது மட்டும் இல்லாம என்னுடைய தோட்டத்திலேயே என்னுடைய சோலையிலேயே நீ இங்கேயும் அங்கேயும் உன்னுடைய பெடையோட இங்கேயும் அங்கேயும் சுத்தி சுத்தி கூ கூ கூன்னு உங்களுடைய காதலை வெளிப்படுத்துறீங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதாவது இன்று நாராயணன் வரக்கூவாயில், இன்னைக்கு அந்த நாராயணன் வரவில்லை என்றால் இங்கிட்டு நின்றும் துறப்பான், உன்னை நான் துரத்தி விட்டுடுவேன், நான் உன்னை இங்க இருக்கவே கொடுக்க மாட்டேன், நான் இங்க கொடுக்குறேனோ இல்லையோ நானே இருக்க மாட்டேன், நான் இல்லைன்னா அப்புறம் நீ எப்படி இங்க இருக்க போற, அவன் வரலன்னு சொன்னா நானே என் உயிரை மாய்த்துப்பேன், அப்புறம் நீ உனக்கு யார் உன்னை யார் இங்க பாதுகாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல சொல்றான். அன்று உலகம் அளந்தானை உகந்து அடிமைக்கண் அவன் வழி செய்ய தென்றலும் திங்களும் ஊடறுத்து என்னை நலியும் முறைமை அறியேன் என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை ததைத்தாதே நீயும் குயிலே, இன்று நாராயணனை வரக்கூவாயில் இங்குத்தை நின்றும் துறப்பேன் அப்படின்றது 10வது பாசுரம். இது பலஸ்துதி 11வது பாசுரம்.
இந்த பாசுரத்தை சேவிச்சா என்ன பலன் அப்படின்றத ஆண்டாள் இதுல சொல்லியிருக்கா. விண்புற நீண்டு அடி தாவிய மைந்தனை வேர்க்கண் மடந்தை விரும்பி கண்ணுற என் கடல் வண்ணனை கூவு கருங்குயிலே என்ற மாற்றம் பன்னுரு நான் மறையோர் புதுமை மன்னன் பட்டர்பிரான் கோதை சொன்ன நன்வுரு வாசக மாலை வல்லார் நமோ நாராயணாய என்பாரே. இதுல அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லியிருக்கா. நமோ நாராயணா, நமோ ந மம, நான் எனக்கில்லை எல்லாமே நாராயணனுக்கு அப்படின்னு அர்த்தம். நமோவை பிரிச்சா ந மம, எனக்கு எதுவுமே இல்லை, என்னோட இஷ்டத்துக்கு எதுவுமே இல்லை, நான் பண்ற கைங்கரியம் எதுவுமே எனக்கு இல்லை, எல்லாம் அந்த நாராயணனுடைய இஷ்டத்துக்கு தான், அவன் என்ன எனக்கு விதிச்சிருக்கானோ அதை தான் செய்யணும் அப்படின்னு தான் இந்த நமோ நாராயணனுக்கு அர்த்தம். விண்உற நீண்ட அடிதாவிய மைந்தனை, அதாவது வைகுண்டம் வரை தன்னுடைய காலை நீண்டு அடிதாவிய மைந்தனை, மைந்தனா மிடுக்குடையவன், மெஜஸ்டிக் பர்சன், அப்படிப்பட்டவனை வேர்க்கண் மடந்தை விரும்பி, வேல் போன்ற கண்களை உடைய மடந்தை, பெண்ணுக்கு உடைய எல்லா சாமுத்திரிகா லட்சணம் கொண்ட இந்த ஆண்டாள் விரும்பி கண்ணுரை என் கடல் வண்ணனை, அவனை காண்பதற்காகவே, என்னுடைய கடல் வண்ணனை காண்பதற்காகவே கூவு கருங்குயிலே, நல்லா கூவிடேன் கருந்திய குயிலே, நீ உனக்கு கலர் தான் கருப்பு என்னுடைய கடல் வண்ணன் போல, ஆனா உன்னுடைய குரல் ரொம்ப இனிமை, அவனுடைய செயலும் இனிமை, உன்னுடைய குரலும் இனிமை. என்ன மாற்றம் என்ற மாற்றம், மாற்றம்னா பாசுரம். இந்த பாசுரங்களை கூவு கருங்குயிலே என்ற இந்த பாசுரங்களை பன்முறு நான்மறையோர் புதுவை மன்னன், பண்ணுன ஸ்வரம், ஸ்வரத்தோடு சேவிக்கிற நான்கு வேதங்களையும் சேவிக்கிற அந்தணர்கள் வசிக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மன்னனான பட்டர்பிரான். அவ அப்பா பேரை சொல்றா பட்டர்பிரான். அதாவது ஸ்வரத்தோட அந்த நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க, அந்த திவ்ய வேதங்கள் சொல்லும் பொழுது அந்த எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லுவா, ஸ்வரமா இருக்கும். நம்ம அது நம்மலாம் ட்ரை பண்ணா கூட நமக்கெல்லாம் அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல வரவே வராது. அப்படிப்பட்ட வந்தனர்கள் வாழும் புதுவை மன்னன், புதுவைன்றது ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மன்னனான பட்டர்பிரான் கோதை சொன்ன நன்வுரு வாசக மாலை வல்லார். நன்னனா நன்கு உரு பேசிய வார்த்தைகளை அவ நன்னா பேசியிருக்கானா இதுல, அதை தான் சொல்றான். நான் நல்லா அவளே சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறான்னா அப்ப எவ்வளவு பெரிய வேல்யூபிள் பாருங்க. நான் நன்றாக சொல்ற இந்த வாசக மாலையை சொல்பவர்கள் நமோ நாராயணாய, எல்லாமே பெருமாள் தான் அப்படின்னு இருப்பாளாம். அதாவது அஷ்டாட்சர மந்திரம் சொல்றவாளா இருப்பாளாம். அஷ்டாட்சர மந்திரம் எப்ப சொல்வா? இந்த உலகம்னா என்னன்னு தெரியும், பெருமாள்னா என்னன்னு தெரியும், அப்பதான் அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்வா. எதுவுமே என்னிடம் இல்லை, எல்லாமே நாராயணனிடமே உள்ளது அப்படின்னு அவ சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா. நான் இந்த 10 பாசுரங்களால குயில் கூட அவ கூப்பிட்டுட்டு வா கூப்பிட்டுட்டு வா கூவு எனக்காகலாம் சொன்னேன். ஆனா நீங்க எந்த குயிலையும் தேடாதீங்க, எந்த கிளியும் கொடுக்காதீங்க. ஆனா இந்த 10 பாசுரங்களை சேவிச்சிடுங்க, 11 பலஸ்துதியை சேவிச்சிடுங்க. உங்ககிட்ட நாராயணன் உங்களுக்காகவே வந்து எல்லாத்தையும் செய்வான் அப்படின்றது இந்த பலஸ்துதியில மிக அழகா ஆண்டாள் சொல்லியிருக்கா. இது வரைக்கும் நம்ம 5 திருமொழிகளை பார்த்துட்டோம் நாச்சியார் திருமொழியில. நம்ம அடுத்த செஷன்ல 6வது திருமொழி, எல்லாருக்கும் பிடிச்ச திருமொழி வாரணமாயிரம் பார்க்கலாம். மிக்க நன்றி. எல்லாரும் இதுக்கு லைக் போடுங்க, உங்க கமெண்ட்டை போடுங்க. எதுவான குற்றம் குறைகள் இருந்தாலும் அதை எங்களுக்கு சுட்டி காட்டுங்க. மிக்க நன்றி.